ॐ नमः शिवाय.
மூன்றாம் திருமுறை தேவாரப் பதிகம் திரு ஆலவாய் பாடல் 8. அரக்கன்தான் வெறியேற்றவன் தன் முடிச்செருக்கினை தவிரத்தாய் திருவாலவாய் பறக்கும் மாண்பு உடையாய் அமன்பாவரை கறக்க வாது செய் திருவுள்ளமே.
பொருள்: கைலைமலையை பெயர்த்தவனாகிய அரக்கன் இராவணனின் 10 தலைகளை நெரித்து 10 தலை உடையேன் என்னும் அவனது செருக்கினை அழித்தவரே, திரு ஆலவாயிலில் எழுந்தருளியிருக்கும் சொக்கநாத பெருமானே, எல்லா உலகிலும் பரவிய புகழை உடையவரே, இறைவனை நினைந்து வழிபடும் பேறு பெறாதவர்களான பாவியர் சமணர்களை அடக்குவதற்கு அவர்களுடன் அடியேன் வாது செய்ய தங்கள் திருவுள்ளம் யாது? சொல்லியருள்வாயாக.
Meaning, Chokkanatha Peruman, in Madurai temple, who removed the pride of 10 heads of the demon, Ravana, who lifted up the Kailayamalai. O God in Madurai temple, you have greatness, which has spread everywhere. Is it your will to cause the sinners of giants to disappear? Please tell me, and bestow on me your grace.